வணக்கம். இளமையும் முதுமையும் எல்லோருக்கும் பொது. எவ்வளவு ஆரோக்யத்துடன் வாழ்ந்தாலும் நம் இளமைக்கால நினைவலைகள் நம் நெஞ்சங்களில் மோதி தொட்டு தொட்டு செல்வது எல்லோரும் எப்போதும் அனுபவிப்பதுதான். நினைவுகள் சுகமானவை, சுவையானவை. இதை காட்சிப்படுத்தும் ஒரு புறநானூற்று பாடல். கரையவர் மருள திரையகம் பிதிர நெடுநீர் குட்டத்து துடுமெனப் பாய்ந்து குளித்து மணற்கொண்ட கல்லா இளமை அளிதோதானே. தான் வாலிபனாக இருந்தபோது தான் உயர்ந்த கிளைகளை உடைய மருத மரத்தின் நீர்த்துறையில் படிந்த கிளையை பற்றி ஏறி கரைகளில் உள்ளோர் வியக்க நீர் அலைகளிலிருந்து நீர்த்துளிகள் மேலே எழ நெடிய நீரையுடைய ஆழமான இடத்தில் துடும் என்று குதித்து மூழ்கி மணலை வெளியில் கொண்டு வந்து காட்டிய அறியாமை மிக்க இளமையை பற்றி ஒருவன் நினைந்து அது இப்பொழுது எங்குள்ளதோ என்று ஏங்குவதை இந்த புறநானூற்று பாடல் காட்சிப்படுத்துகிறது. இந்த பாடலில் வரும் துடும் என்ற நீரில் குதிக்கும் சத்தம் பலரது நெஞ்சங்களில் நினைவலைகளை நிச்சயம் எழுப்பும். இந்த பாடல் அவர்கள் உணர்வுகளுடன் ஒத்துப்போவதால் அவர்களின் இளமை காலத்துக்கு போய் திரும்புவார்கள் இல்லையா? நன்றி, வணக்கம்.